வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம என்னைக்கு பார்க்க போகிறது வந்து TNPSC யில் குரூப் ஒன்றில் கேட்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள் மொத்தம் முப்பத்தி ஓரு கேள்விகள். ஒன்று ரெண்டு கேள்விகள் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸும் அது மிக்ஸ் ஆகி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரலாற்றோடு சேர்த்துக்கலாம். ரைட்டு, நேர கேள்விகள் போகலாம். ஒன்று, கீழ்காணும் எந்த மனித வளர்ச்சி பரிணாமம் சரியாக பொருத்தப்படவில்லை? ஏ, பின்தங்கிய உணவு சேகரிக்கும் நிலை கற்காலம். பி, முன்னேறிய உணவு சேகரிக்கும் நிலை இடைக்காலம். சி, உணவு தயாரிக்கும் நிலை சால்கோலித்திக் காலம். அதாவது இந்த மாதிரி டைப் அடிச்சிருக்காங்க, தம் கொஸ்டின் பேப்பர் இப்படி தான் இருக்குது, சால்கோலித்திக் காலம். டி, நகரமயமாக்குதல் வெண்கல காலம். சரியான பதில் சி, உணவு தயாரிக்கும் நிலை சால்கோலித்திக் காலம். இரண்டாவது கேள்வி, சமஸ்கிருதத்தில் சிறந்து விளங்கிய புத்தக எழுத்தாளர்? A Kalidasar, B Ashwagosar, C Bharavi, D Kumaradasar. சரியான பதில் பி அசோகோசார் அசோகோசர். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவைகளை காலவரிசைப்படுத்துக. ஒன்று, சௌசா போர்க்களம். இரண்டு, பாபரின் மரணம். மூன்று, கன்னோஜ் போர்க்களம். நான்கு, அக்பரின் மரணம். நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். இரண்டு, ஒன்று, மூன்று, நான்கு, சி. சரியா? ஸோ முதல்ல நடந்தது பாபரின் மரணம், அப்புறம் சௌசா போர்க்களம், அதற்கப்புறம் கன்னோஜ் போர்க்களம், அதற்கப்புறம் இறுதியாக அக்பரின் மரணம். நான்காவது கேள்வி, ஒன்று, ராம்மோகன் ராய் உபனிஷத்தின் வழி கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொண்டார். இரண்டு, சுவாமி தயானந்த சரஸ்வதி மேற்கத்திய சிந்தனைவாதத்தை ஏற்றுக்கொண்டார். மூன்று, சமூக சீர்திருத்தவாதிகள் பெண் அடிமை மற்றும் தாழ்த்தப்பட்டோர் நலனுக்கு பாடுபட்டனர். நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பிராமணர் எதிர்ப்பு இயக்குமாறு இயக்கம் தென்னிந்திய விடுதலை அமைப்பு உருவாக்கம் பெற்றது. சரியான பதில் ஏ ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நான்கு தவறு. பி ஒன்று, மூணு, நாலு சரி, இரண்டு தவறு. சி ஒன்று, இரண்டு, மூணு, நாலு அனைத்தும் சரி. டி இரண்டு, மூன்று, நாலு சரி, ஒன்று தவறு. சரியான பதில் ஏ ஒன்று, இரண்டு, மூன்று சரி, நான்கு தவறு. ஐந்தாவது கேள்வி, ஆங்கில ஆட்சியில் விவசாயம் வணிகமயமான போது ஏற்பட்ட விளைவுகளை பற்றிய கூற்றுகளில் எது உண்மையானது? ஒன்று, வட்டிக்கடைக்காரர்கள் அல்லது வட்டிக்காரர்கள் குடியானவர்களை சுரண்டுதல். இரண்டு, உணவு தட்டுப்பாடு. மூன்று, பணப்பயிர் தேவை அதிகரிப்பு. நான்கு, பணப்பயிர் வணிகம் திவாலாகுதல். ஏ ஒன்று மட்டும் சரி, இரண்டு, மூன்று, நான்கு சரியல்ல. பி இரண்டு, மூன்று, நான்கு சரி, ஒன்று சரியல்ல. சி அனைத்தும் தவறானது. டி அனைத்தும் சரியானது. சரியான பதில் டி அனைத்தும் சரியானது. ஆறாவது கேள்வி, இந்தியாவின் கதக் நடன அரசன் என்று அழைக்கப்படும் நடனக் கலைஞரின் பெயர் என்ன? A Premchand, B Shambhu Maharaja, C Thiagarajar, D Bhet Singh. சரியான பதில் பி ஷம்பு மகாராஜா. ஏழாவது கேள்வி, ஈவே ராமசாமி இந்திய தேசிய காங்கிரசிலிருந்து காங்கிரசிலிருந்து வெளியேறுவதற்கு கீழ்கண்டவற்றில் எந்த காரணம் முதன்மையானது? ஏ மோகன்சந்த் கரம்சந்த் காந்தியுடன், அதாவது மோகா காந்தியுடனான முரண்பாடு. பி சேரன்மாதி வி குருகுல பயிற்சி மையத்தில் நிகழ்ந்த சிக்கல். சி காங்கிரசின் கருத்தியல். டி காங்கிரஸில் சமூக வித்தியாசம். சரியான பதில் ஏ காந்தியுடன் ஏற்பட்ட முரண்பாடு. எட்டாவது கேள்வி, தேசிய இயக்கத்தை வலுப்பெறச் செய்தது? ஏ ஐரோப்பிய மதமாதல், பி மார்க்கிய கொள்கை, சி சமய நம்பிக்கை, டி மதச்சார்பற்ற கருத்தியல். சரியான பதில் டி மதச்சார்பற்ற கருத்தியல். ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கோல் எழுச்சி பால்பூர், சாந்தால் எழுச்சி ஒரிசா, கோண்டுகள் எழுச்சி அஸ்ஸாம், அகோம்கள் எழுச்சி சோட்டாநாக்பூர். நேர பதிலுக்கு போயிடலாம். ஏ நாலு ஒன்று இரண்டு இரண்டு மூன்று. கோல் எழுச்சி சோட்டாநாக்பூர், சாந்தால் எழுச்சி பால்பூர், கோண்டுகள் எழுச்சி ஒரிசா, அகோம்கள் எழுச்சி அஸ்ஸாம். பத்தாவது கேள்வி, எந்த கருத்து முடிவில் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே எதிர்ப்பு ஏற்பட்டது? ஏ இந்திய பிரிவினை, பி தாழ்த்தப்பட்டோர், சி சத்தியாகிரக இயக்கம், டி ஒத்துழையாமை இயக்கம். சரியான பதில் சி சத்தியாகிரக இயக்கம். பதினோராவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படி அடுக்குக. ஒன்று வகுப்பு கொடை, இரண்டு நேரு அறிக்கை, மூன்று காந்தி இர்வின் ஒப்பந்தம், நான்கு சைமன் குழு வருகை. சரியான பதில் பி நாலு இரண்டு மூன்று ஒன்று. ஸோ சைமன் குழு வருகை முதல்ல, அப்புறம் நேரு அறிக்கை, அப்புறம் காந்தி இர்வின் ஒப்பந்தம், இறுதியாக வகுப்பு கொடை. பன்னிரெண்டாவது கேள்வி, பின்வரும் ஆண்டு சட்டங்களையும் தொடர்பான நிகழ்வுகளையும் இணைக்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அறிமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, நிதிநிலை அறிக்கையை விவாதிக்க உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, பர்மா பிரிக்கப்படுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, ஆகஸ்ட் அறிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆக்சுவலாக சரியான பதில் டைரெக்டாக போனோம்னா பி மூணு நாலு ஒன்று ரெண்டு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அறிமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, நிதிநிலை அறிக்கையை விவாதிக்க உரிமை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, பர்மா பிரிக்கப்படல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஆகஸ்ட் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. பதிமூணாவது கேள்வி, அரசியலமைப்பில் முகப்புரையில் குறிப்பிட்டுள்ள கொள்கையின் வரிசை: இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி, குடியாட்சி. சமதர்மம், சமய சார்பற்ற இறையாண்மை, மக்களாட்சி, குடியாட்சி. சமய சார்பற்ற இறையாண்மை, மக்களாட்சி, சமதர்மம், குடியாட்சி. இறையாண்மை, மக்களை மக்களாட்சி, சமய சார்பற்ற சமதர்ம குடியாட்சி. சரியான பதில் ஏ இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி, குடியாட்சி.
பதினான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கருத்தில் கொள். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தேசிய மாணவர் படை அமைக்கப்பட்டது. இரண்டு, சைனிக் பள்ளிகளை உருவாக்கிய மத்திய அரசு மாநில அரசுகள் இணைந்து நடக்கிற நடத்துகிறது. மத்திய மாநில அரசுகள் இணைந்து நடத்துகிறது. மேற்கொண்ட சுற்றலில் சரியானது எது? ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி ஒன்று மற்றும் இரண்டு சரி, டி ஒன்று மற்றும் இரண்டு தவறு. சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரி. பதினைந்தாவது கேள்வி, சிந்து சமவெளி எழுத்து முறை என்பது? ஏ இடமிருந்து வலமாக எழுதுவது மட்டும், பி வலமிருந்து இடமாக எழுதுவது மட்டும், சி இடமிருந்து வலமாக எழுதுவதும் மற்றும் வலமிருந்து இடமாக, டி வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக. சரியான பதில் டி வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக. பதினாறாவது கேள்வி, சங்க காலம் தொடர்பான விவரங்களில் கீழ்கண்டவற்றில் எந்த இணை தொடர்புடையது? ஏ திருமிரேச சங்கநாதம், தமிழ் மன்னரின் கூட்டமைப்பு, உதியன் சேரல், முதல் சேர மன்னன், மதுரை காஞ்சி மாங்குடி மருதன், நௌரர் தொண்டி. சரியான பதில் டி நௌரர் தொண்டி. பதினேழாவது கேள்வி, சிவாஜியின் வாரிசன் அங்கீ அங்கீகரிக்கப்பட்டவர் யார்? A Balaji Viswanath, B Balaji Bajirao, C Rajaram, D நாக்பூரின் போஸ்லே. சரியான பதில் டி நாக்பூரின் போஸ்லே. பதினெட்டாவது கேள்வி, தலைக்கோட்டை போர் நடைபெற்ற வருடம்? ஏ ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு, பி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு, சி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, டி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரியான பதில் பி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. பத்தொன்பதாவது கேள்வி, நாட்கோட் ட்ரெவெலியன் கமிஷனுடன் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு தொடர்புடையது? ஏ கல்வி, பி விவசாயம், C I C S that is Indian Civil Services, D தொழில். சரியான பதில் சி ஐசிஎஸ். இருபதாவது கேள்வி, எந்த துறையில் காலனி அரசு கீழ்நோக்கி வடிகட்டும் கோட்பாட்டை பின்பற்றியது? That is trickle down theory. A கல்விக் கொள்கை, பி தொழில்துறை கொள்கை, சி சமுதாய கொள்கை, டி பொருளாதார கொள்கை. சரியான பதில் ஏ கல்விக் கொள்கை. இருபத்தி ஓராவது கேள்வி, ரவீந்திரநாத் தாகூரின் ஆத்மார்த்தமான ஒற்றுமை என்ற சொற்றொடர் கீழ் குறிப்பிட்டவற்றுள் எதை சுட்டுகிறது? ஏ இந்திய ஒற்றுமை, பி வேற்றுமையில் ஒற்றுமை, சி இந்திய ஒருங்கிணைப்பு, டி இந்தியாவின் பன்மைத்தன்மை. சரியான பதில் ஏ இந்திய ஒற்றுமை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட வருவனவற்றுள் எது சட்டத்தின் கட்சி கிடையாது? ஏ இயற்கை நிதி, பி நியாயமான செயற்பாடு, சி சமமான நடத்துதல், டி நீதி சமத்துவம். சரியான பதில் டி நீதி சமத்துவம்.
இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய அரசாங்கம் குடிமக்கள் உரிமை பாண்டிச்சேரி ஆணை வெளியிட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சரியான பதில் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, ஆர் சி மம் மஜூம்தாரின் கூற்றுப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் தோல்விக்கான காரணம்? ஏ இராணுவ வீரர்களிடம் ஒற்றுமை இல்லை, பி இராணுவ வீரர்களிடம் பொருளாதார கஷ்டம் இருந்தது, சி இப்புரட்சியில் இந்திய மக்கள் ஆதரவு இல்லை, டி இந்து முஸ்லீம் ஒற்றுமை இல்லை. சரியான பதில் டி இந்து முஸ்லீம் ஒற்றுமை இல்லை. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்ட சரியா வாசித்து சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, சி ஆர் தாசு தீனபந்து என்று அறியப்பட்டார். இரண்டு, இவர் வங்காளத்தின் முடிசூடா மன்னர். ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி ஒன்று மற்றும் இரண்டு, டி ஒன்று மற்றும் இரண்டும் இல்லை. சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு. இருபத்தி ஆறாவது கேள்வி, நவீன வங்காளதேசத்தின் பைபிள் என்று அழைக்கப்படுவது? A Jana Gana Mana, B Vande Mataram, C Gitanjali, D Devi Chaudhurani. சரியான பதில் பி வந்தே மாதரம். இருபத்தி ஏழாவது கேள்வி, நான் ஒரு இந்திய டமாரா சேவல், தூங்கிக் கொண்டிருப்பவர்களை நான் எழுப்பிக்கொண்டே இருப்பேன், அப்போதுதான் அவர்கள் எழுந்து தங்கள் தாய் நாட்டிற்காக உழைப்பார்கள், இது என் பணி. இப்படி சொன்னவர் யார்? ஏ அன்னி பெசன்ட் அம்மையார், B Rabindranath Tagore, C Sarojini Naidu, D மேற்கூறிய யாரும் இல்லை. சரியான பதில் ஏ அன்னி பெசன்ட் அம்மையார். இருபத்தி எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் காங்கிரஸ் ஆங்கிலேயருக்கு எதிராக எவ்வகையான போராட்டத்தை கையாண்டது? ஏ ஒத்துழையாமை இயக்கம், பி சத்தியாகிரகம், சி பொருள் திறன் சட்ட மறுப்பு இயக்கம், டி போராட்டம். சரியான பதில் பி சத்தியாகிரகம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கால வரிசைப்படியான நிகழ்வுகளை தேர்ந்தெடு. ஒன்று சௌரி சௌரா நிகழ்ச்சி, ரெண்டு ரஷ்ய ஜப்பானிய போர், மூன்று காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்புதல். இது சரியான பதில் இரண்டு மூன்று ஒன்று. ஸோ முதல்ல நடந்தது ரஷ்ய ஜப்பானிய போர், அப்புறம் காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்புதல், இறுதியாக சௌரி சௌரா நிகழ்ச்சி. முப்பதாவது கேள்வி, எந்த வருடம் ஈவே ராமசாமி ஈரோடு not Erode நகராட்சியின் தலைவராக இருந்தார்? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. சரியான பதில் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. முப்பத்தி ஓராவது கேள்வி, கீழ்கண்ட இணைகளில் சரியான இணையை கண்டுபிடிக்க. ஒன்று ஜான்பூர் நகரம் ஃபெரோஷா துக்ளக், அகமதாபாத் நகரம் அகமது ஷா, ஜைன் உல் அபுதீன், காஷ்மீர் அக்பர், மால்வாவின் கில்ஜி வம்சத்தை நிரப்பியவர் நிறுவியவர் உசைன் ஷா. சரியான பதில் ஏ ஒன்று இரண்டு மட்டும் மூன்று மட்டும், பி இரண்டு மற்றும் மூன்று, சி மூன்று மற்றும் நாலு மட்டும், டி ஒன்று மட்டும். சரியான பதில் ஏ ஒன்று இரண்டு அண்டு மூன்று மட்டும். மிக்க நன்றி. நம்ம இன்னொரு ஒரு கேள்வியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.